நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த +2 ரிசல்ட்டு மே 8ஆம் தேதி காலையில் 9 மணிக்கு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வெளியிட போறதாக ஒரு தகவல் வந்து இப்போ நமக்கு அஃபீஷியலாக கிடைச்சிருக்கு. அவரே வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் அவர் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. நம்மளுடைய முதலமைச்சர் MK Stalin அவர்களுடைய ஆணைக்கிணங்க அப்படிங்கிற இதை வந்து சொல்லியிருக்காரு. இதை பற்றி தான் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு குழப்படியாகவே இருந்துச்சு, எப்போ ரிசல்ட் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குழம்பிக்கிட்டே இருக்காங்க. இப்போ அதுக்கு ஒரு முடிவு கிடைச்சிருச்சு. மே 8ஆம் தேதி என்னென்னலாம் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. நம்ம சேனலை புதுசாக பார்க்க வந்திருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நானும் உங்கள் Trending Tamil Gobi. Hello TTG. அதாவதுங்க +2 ரிசல்ட்டு மாணவர்கள் எல்லாருக்கும் தெரிந்த தேதி மே 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொன்னாங்க. இது என்ன சார் இப்படி இப்படி குழம்பிக்கிட்டே இருந்தது, இப்போ ஒரு வழியாக வந்து மே 8ஆம் தேதி வரப்போகுது காலையில் 9 மணிக்கு. அதில் என்ன அந்த அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ட்விட்டர் பேஜில் வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அதில் பார்த்தீங்கன்னா அரசு தேர்வுகள் இயக்கம் சென்னை மேல்நிலை இரண்டாம் ஆண்டு +2 பொதுத் தேர்வு மார்ச் தேர்வு முடிவுகள் வெளியிடல் செய்தி குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதில் மார்ச் 2025 நடைபெற்ற 2024-25 கல்வியாண்டிற்கான மேல்நிலை இரண்டாம் ஆண்டு +2 பொதுத் தேர்வு முடிவுகள் மாண்புமிகு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அவர்களால் 8/5/2025 வியாழக்கிழமை அன்று அண்ணா நூற்றாண்டு நூலக கூட்டரங்கில் வந்து காலை 9 மணிக்கு வெளியிடப்பட உள்ளது. மாணவர்கள் தங்கள் தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளும் இணையதள முகவரி பின்வரும் அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்களே பாருங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து கரெக்டாக 9 மணிக்கு வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 லிங்க் கொடுத்துருக்காங்க. இணையதள முகவரினா அதாவது www.tnresult.nic.in அப்படிங்கிற வெப்சைடு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா result.digilocker.government.in அப்படிங்கிற மாதிரி இன்னொரு ஒரு வெப்சைடு. இதுதான் கொடுத்துருக்காங்க. அடுத்து கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்னா தேர்வுகள் மேற்கொண்டுள்ள இணையதளத்தில் தங்களது பதிவெண், அதாவது உங்களுடைய அந்த அந்த ரெஜிஸ்டர் நம்பரு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி, இதெல்லாம் போட்டு நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, நீங்கள் பார்த்துக்குவீங்க. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக கொடுத்துருக்காங்க. தேர்வு முடிவுகள் அறிந்து கொள்ளலாம் நீங்கள். அது மட்டும் இல்லாமல் பள்ளி மாணவர்கள் தங்கள் பயின்ற அந்த பள்ளிகளில் நேரடியாக போயிட்டு நீங்கள் அந்த முடிவுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறதுனாலும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பள்ளி மாணவர்களுக்கு அவர்கள் பயின்ற பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா சமர்ப்பித்த உறுதிமொழி படிவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டுள்ள கைபேசி எண்ணிற்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நம்பர் ஒன்று கொடுத்துருப்பீங்க. அந்த மெசேஜுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாகவே அந்த செகண்ட்லேயே 9 மணிக்கே உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு வந்துருச்சுன்னா என்ன மார்க்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். பயமாக இருக்குல்ல? பயமாக இருக்குல்ல? ஒன்றும் வேணாம், பயப்படலாம் வேணாம். அதே போல் அந்த தனித்தேர்வர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக எழுதியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது அவங்க ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்குமே இது வந்து மெசேஜாக வரும்னு சொல்கிறாங்க.
சரி, ரிசல்ட் வந்தோடனே எல்லாருமே ஃபஸ்ட்டு யோசிக்க வேண்டியது நம்ம படித்தோம், நம்ம இந்த மார்க் எடுத்திருக்கோம், அதை மட்டும்தான் பார்க்கணும். மற்றவன் அவன் இந்த மார்க் எடுத்துட்டான், என் ஃப்ரெண்டு இதை எடுத்துட்டான், நான் அந்த கோச்சிங்கில் படித்தேன், நான் காலையிலேயும் நைட்டும் படித்தேன், நான் விறுவிறுப்பாக படித்தேன், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. சும்மா வேஸ்ட்டாக பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏதோ ரிசல்ட் வந்த மாதிரி நான் உங்கள்கிட்ட இப்போ பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க் ஒரு, அதாவது அது ஒரு அடுத்த வாழ்க்கையை முடிவு பண்ண போகிறதே கிடையாது. இப்போ நீங்கள் மார்க் வந்துருச்சுன்னா அடுத்த கட்டமாக கட் ஆஃப் எல்லாம் பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்ஜினியரிங் கட் ஆஃப் எப்படி வந்திருக்கு நமக்கு, அதுக்கடுத்து agriculture cut off, veterinary cut off, law cut off, அதுக்கடுத்து இந்த மாதிரி எல்லா படிப்புகள் நமக்கு, அதாவது எம்பிபிஎஸ் பிடிஎஸ் தவிர மற்ற எல்லாத்துக்குமே நீங்கள் கட் ஆஃபை பார்த்துடலாம். பார்த்துட்டிங்கன்னா அடுத்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போகிறதுனா அது மாதிரி உள்ளதுக்கு செப்பரேட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இங்கிலீஷ் தவிர மற்ற எல்லாம் எடுக்கிறேன்னா அதுக்கு நீங்கள் பார்த்துக்கலாம். கட் ஆஃபை பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் அடுத்த கட்டமாக தமிழ்நாட்டில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கவுன்சிலிங் விண்ணப்பிக்க சொல்லுவாங்க. அதை பற்றியெல்லாம் நம்ம சேனலில் வீடியோ வரும், பயப்படவே வேணாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவசரப்படாமல் ஒரு உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட கேளுங்க, ஃபோன் பண்ணி கேளுங்க. உங்கள் சொந்தக்காரங்களாம் எல்லாம் ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஹலோ ஹலோ, எவ்வளோ மார்க்குப்பா, எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க? நீங்கள் என்ன சொல்லணும்னா, ஆமாம் நான் தான் படித்தேன், எங்கள் வீட்டிலெல்லாம் அடுத்து இப்போ நீங்கள் காலேஜ் சேர போறீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா கொண்டாந்து உங்களுக்கு பணம் கட்டி படிக்க வைக்க போகிறாங்க. நீங்கள் என்ன படித்தாலும் அது பக்கத்தில் வீட்டில் உள்ளவன் சொந்தக்காரன் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ரூபா பணம் கொடுக்க போகிறது இல்லை. அது உண்மைதானே? என்னடா அது வீடியோவில் இப்படி பேசுறீங்க கோபி அப்படின்னு கேட்க வேணாம், உண்மை அதுதான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் படிக்க போறீங்க, உங்கள் அப்பா அம்மா உங்கள் வீட்டில் உங்களை கண்டிப்பாக திட்ட போகிறதே கிடையாது. சரிப்பா ஏதோ படித்த, இன்னும் கொஞ்சம் நல்ல மார்க் எடுத்துருக்கலான்னு பார்த்தா நீ எடுக்க முடியல, சரி ஏதோ நீ அந்த கஷ்டமாக இருக்குன்னு சொன்ன, சரி ஓகே, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, அடுத்து நல்ல காலேஜை பார்ப்போம், நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம், எப்படியெல்லாம் கவுன்சிலிங்கில் போகலாமா, இல்லை எப்படி ஒரு காலேஜை நம்ம அணுகிறது, இதை பற்றியெல்லாம் தான் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ கொடுத்துட்டு இருக்கோமே. அதனால மாணவர்கள் வந்து அந்த ஒரு நாள் அந்த ரிசல்ட் வந்து நீங்கள் ஒரு 10 நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ் ஆகணும். ரிலாக்ஸ் ஆகணும்னா நம்ம என்னென்னலாம் படிக்கலாம், எப்படி கட் ஆஃப் எல்லாம் வருது, ரிலாக்ஸ் ஆகணும். 10 நாளில் அதுக்குள்ளேயே வேக வேகமாக காலேஜில் ஓடி போய் அங்கங்கே நின்று அட்மிஷன் வாங்க வேண்டிய வேலையே இல்லை. டொனேஷன் எங்கே போனாலும் லஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அனைவருக்கும் சமமான கல்வியெல்லாம் இங்கே இல்லை தமிழ்நாட்டில். நல்லா பணம் இருந்துச்சுன்னா ஒரு கல்வி, பணம் இல்லைன்னா ஒரு கல்வி, இது மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. அதனால ஓடி ஓடி போய் பணத்தை கொடுத்து சேராம கொஞ்சம் பொறுமையாக ஒரு 10 நாள் வந்து டிஸ்கஸ் பண்ணுங்க, என்ன படிக்கலாம், என்னென்ன யோசிக்கலாம், எல்லாமே உங்களுக்கு அறிவுரை சொல்றதுக்கு நம்ம என்ன நம்ம சேனல் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட சேனல்ல, யூடியூப் சேனல்ல, நியூஸ் சேனல்களில் பல, அதாவது இதை பற்றின நல்லா டீப்பாக லேர்ன் பண்ணக்கூடிய இன்ஜினியரிங் படிப்பு எல்லா படிப்புகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழிகாட்டுதலுக்கு பல பேர் இருக்காங்க. எந்த வழிகாட்டுதல் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை பிடிச்சி போங்க, உங்களுக்கு நல்ல எதிர்காலம் காத்திருக்கு. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எப்போ ரிசல்ட்ல அன்னைக்கு நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லைவ்ல தான் இருக்க போகிறோம். உங்களுக்கு என்ன மார்க் வந்திருக்கு, என்ன கட் ஆஃப் வந்திருக்கு, எல்லாத்தையுமே லைவ்ல உங்களுக்கு நான் பதில் சொல்லுவேன். விரைவில் சந்திப்போம். நன்றி, thank you.